Welcome to the Human Expert Tamil. Hi, I'm Rajkumar Pandian, psychological counsellor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா? யா. ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். Thank you for your great support. நிறைய விதமான அப்பாயின்மெண்ட்ஸ் அண்ட் நிறைய விதமான counselling. Thank you so much. நிறைய பேர் இந்த சிபிடி ஓரியன்டாக வரக்கூடியவங்க நிறைய பேர் வந்து they are getting a benefit. So of course yes, இத்தனை வருஷம் கற்று வச்ச ஒரு வித்தைகள்லாம் வந்து அதுக்கான பலன்கிறது இப்போ கிடைக்கும்போது வாவ், thank you. So இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம்ப்பா. அதாவது future of children of narcissist. உண்மையிலேயே ஒரு Narcissist கூட நம்ம வாழ்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக நாம் உண்மையிலேயே நினைக்கக்கூடியது இந்த சொசைட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கிறது உங்களுடைய குழந்தையினுடைய ஃப்யூச்சருக்காக நீ பாரு, உன்னுடைய வாழ்க்கை பரவாயில்ல, குழந்தையினுடைய ஃப்யூச்சருக்காக வந்து நீ நடந்துக்க, தயவு செய்து நீ செல்ஃபிஷ் ஆகிடாத, ஓ வாழ்க்கையை பார்த்துட்டே வந்து நீ வந்து குழந்தையினுடைய வாழ்க்கையை நீ விட்டுற போகிற, உன்னால் தனியாக இருந்து குடும்பம் நடத்த முடியுமா, உன்னால் தனியாக இருந்து வாழ முடியுமா, வளர முடியுமா? அப்போ நான் அவர் யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவர் பெசாட்டுக்கு இருக்கட்டும், நீ பெசாட்டுக்கு இரு, எப்படியோ காசு காசு கொடுக்குறாங்கல்ல, பெசாட்டுக்கு வாழுங்க. That's how it is. Even இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஜென்ஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எப்படியோ குழந்தைய பார்த்துக்கிறாங்களா, எல்லாம் பண்ணிக்கிறாங்களா, அவங்கள்ட்ட காசு கொடுத்துருங்க, சாப்பாடு மட்டும் ஆக்கி போட்டோம், இடையில இடையில சண்டை நடக்கட்டும், சண்டை நடக்கும்போது வந்து குழந்தைகளை வந்து எப்படியாவது ரூமில் பூட்டிட்டு நீங்கள் கூட சண்டை போட்டுக்குங்க, அவ்வளோதானே. அது ஒரு வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக மாற்றிக்கங்க, அவ்வளோதானே. எதுக்கு? ஏன்னா it's all about the future of children இல்லையா, it's very very important இல்லையா? அப்படிங்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு நாசிஸ்டோடு நாம் சேர்ந்து வாழ்ந்தால் குழந்தையினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது நல்லா வளருமா? நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது உண்மையா? இந்த சொசைட்டி நினச்சிக்கிட்டு இருக்கிறது உண்மையா? இல்லை இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சைக்கலாஜிக்கலாக பார்க்க போகிறோம். I am Rajkumar Pandian, psychological counsellor. வாங்க போகலாம். The first we need to understand encouraging the bad habits. உங்களுடைய ஃப்யூச்சர் அப்படிங்கிறது, ஃப்யூச்சரில் உங்களுடைய குழந்தை ஒரு டீனேஜ் அந்த மாதிரியான ஒரு ஏஜ் எட்டும் பொழுது அந்த குழந்தைங்க செய்யக்கூடிய பேட் ஹேபிட் அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு நாசிஸ்டினுடைய ஃபாதராகவோ ஒரு நாசிஸ்டினுடைய மதராக இருந்தால் என்ன பண்ணணும், அந்த விஷயங்களுக்கு அவங்க என்ன பண்ணணும்னு சொன்னால், இங்கே பாரு, இப்போ ஒரு மதராக இருந்தால் இங்கே பாரு அப்பாட்டு நான் சொல்லிவிடுவேன், இந்த மாதிரியான வேலைகள்லாம் நீ இருக்கக்கூடாது, இல்லை அவங்களே வந்து கண்டிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை அவர்கள் செய்ய மாட்டாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைய ரொம்ப நல்லவளாக வளர்ந்துட்டாங்கன்னு சொன்னால், ஒரு நல்ல பொண்ணாவோ நல்ல பையனாவோ வளர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க நமக்கு காம்படிட்டராக வந்துருவாங்களோ, நம்மளுடைய பிஸ்னஸில் அவங்க ஒரு காம்படிட்டராக வந்துருவாங்களோ, இல்லை வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து நம்மளை அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களோ, நம்மளை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோங்கிற கண்டிப்பான பயம் என்பது ஒரு நாசிஸ்டுக்கு இருக்கும். We need to understand. அதனாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்களை என்றைக்குமே ஒரு நல்லவங்களாக வளரவிடக்கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க. அதில் முக்கியமாக அந்த மாதிரியான பேட் ஹேபிட்டை வந்து அவங்க என்கரேஜ் பண்ணுறது. பேட் ஹேபிட்னா என்ன அர்த்தம்? ட்ரக்ஸ் ஓரியன்டான விஷயங்களை மறைமுகமாக அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது, அந்த விஷயங்களை கண்டும் காணாமல் இருக்கிறது, இல்லை அதுக்காக வந்து டிஃபெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு அதுக்கு இன்டைரக்டான ஒரு ஃப்ரீடத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறது, நம்மளை அவங்கள வாட்ச் பண்ண விடாத அளவுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது. அவங்கள எதுக்கு எடுத்தாலும் அவங்கள அவர் அவங்க பையன் பொண்ணெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருந்து அதிகமாக டிஃபெண்ட் பண்ணுறது. நான் எங்கே போனாலும் உனக்கு ஒரு ஃபயர் வாலாக அவனை நான் காப்பாற்றுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மறைமுகமான ஒரு என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்கறது, giving a freedom for using those all the substances.
இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் அப்படிங்கிறது அதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, இவங்கெல்லாம் குழந்தைங்க வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக வளர்ந்துட்டாங்க, அந்த விஷயத்துக்கெல்லாம் போகலைன்னா இவங்களுக்குள்ள அடுத்த கட்டமாக என்ன கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் பயத்தை கிரியேட் பண்ணுறது. நல்லவங்கள அவங்க இருக்கிறதுக்கே பயப்படணும். நல்லவங்களா இவங்க வந்து பியூர் நல்லவங்களா இருந்துட்டாங்கன்னா நம்மளை கேள்வி கேட்கக்கூடிய ஆளாக மாறிடுவாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணிடணும்னா நல்லவங்களா இருக்கிறதுக்கே பயப்படணும். இவர்கள் ஒரு தைரியசாலியாக ஒட்டு மொத்தத்தில் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கவனமாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லா விதமான விஷயத்துலையும் போய் அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, அவங்கள எப்பயுமே ஒரு செல்ஃப் டவுட்டுக்குள்ளே, நம்ம எப்படி வந்து இப்போ வந்து இருக்கிறோமோ அதே மாதிரியான ஒரு செல்ஃப் டவுட்டுக்குள்ளே, ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே, ஒரு ப்ரெஷரில், ஒரு ஆன்சைட்டியில், ஏன்னா ஒரு அதீதமான பயம் தன்னுடைய உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவர்கள் முக்கியமாக பார்த்துக்கிறது. This all the matter. இப்படிலாம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தையினுடைய ஃபியூச்சருங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத பாருங்கள். நீங்கள் எந்த குழந்தையினுடைய ஃபியூச்சருக்காக பார்த்தீங்களோ அது எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக மாறிடுச்சுங்கிறத பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்து இருக்குது. Diverting from the passion, it's very very important thing. அவங்க உண்மையிலே எந்த ஒரு விஷயத்தில் பேஷனேட்டாக இருக்கிறாங்களோ, எந்த விஷயத்தை அவங்களால நல்லா செய்ய முடியுமோ, எதை சுதந்திரமாக செய்ய முடியுமோ அந்த விஷயத்தை Narcissist செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா ஒருவேளை பேஷனேட்டாக இருக்கிற விஷயங்களை செஞ்சாங்கன்னா அவங்க இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல பேர் வாங்கிட்டாங்கன்னா, நிறைய விதமான சோசியல் குரூப் கூட பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்களுக்கு சோசியல் சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, அவங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை ரெகுலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணாத நம்மளையே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த பயம்ங்கிறது அவர்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்போ நம்மளாம் எப்படி ஒரு நம்மளோட குழந்தை வந்து நம்மளை கேள்வி கேட்குறா நம்ம பார்த்து சந்தோஷப்படுவோம், பாரு எவ்வளோ அறிவு பார், இந்த விஷயத்தை நான் யோசிக்கவே இல்லை பார், நம்ம குழந்தை வந்து கரெக்டாக கேள்வி கேட்கு பார், நம்மளை கரெக்டாக கைட் பண்ணுது பார், சின்ன வயசுலேயே கரெக்டாக இது வாங்காத இது வாங்க அப்படிலாம் சொல்லுது பார், அப்படின்னு நமக்கு ஒரு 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 அலாதியான ஒரு சந்தோஷம் வரும். But the narcissist, they have a mental disorder, they will not encourage same. அவங்க அதை அப்படி எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க அது ஒரு காம்படிட்டராக பார்ப்பாங்க. இப்போயே என்ன உனக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. That's how it is. So அவங்களுடைய பேஷனேட்டான எந்த ஒரு பேஷனோ அந்த பேஷன்லேருந்து அவங்கள எப்படியாவது டைவெர்ட் பண்ணுறதுக்கு எந்தெந்த வழியில் முயற்சி பண்ணலாமோ அந்தந்த வழியில் முயற்சி பண்ணுவாங்க. அது எதுவுமே முடியலைங்கிற பட்சத்தில் டேரெக்டாக நேரடியாக நீ உனக்கு பேஷனேட்டான இந்த ஒரு விஷயத்தில் நீ செய்ய போறியா, இது கோர்ஸ் எடுக்க போறியா, இல்லை இது போக போறியா, I will not fund for you, I will not I will never encourage by giving a financial support. Financial support அப்படியே அந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணுவாங்க. இதுக்கு போகிறதுனா மட்டும் இந்த காசு உனக்கு கொடுக்குறேன், அவ்வளோதான். அதுக்கு சம்மந்தமே இல்லாத காரணங்களை, ஒரு ஒரு ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு காரணங்களை சொல்லி அந்த மாதிரி அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. டைரெக்டாகவே அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. This will happen. Yes. Superficial life style. அவங்க என்றைக்குமே நம்மக்கிட்ட நம்மளை என்றைக்குமே வந்து அவங்க வந்து தாழ்வாக நினைக்கிறவங்க, சில்ட்ரன் வந்து நம்மளை வந்து தாழ்வாக நினைக்கிறவங்கிறதுக்காக அவங்கள வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு சூப்பர்ஃபிஷியல் லைஃப் ஸ்டைலுக்கே அவங்க பழக்கிடுவாங்க. Which means அந்த சூப்பர்ஃபிஷியல் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை அப்படி பார்த்து ஆசைப்பட்டீங்கன்னா உடனே அந்த Narcissist மதரோ ஃபாதரோ அதை வாங்கி கொடுத்துருவாங்க.
வாங்கி கொடுக்கும்போது ஆஹா, இந்த உலகத்தில் லைஃப் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி போல தெரியுதே, சூப்பர் போல இல்லை, ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு ராணி மாதிரியோ ஒரு ராஜா மாதிரியோ வாழ்ந்துடலாம் போலயே, இல்லை ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம கிடச்சிரும் போலயே, நம்ம எதுவுமே செய்யாமல் தானே இருக்கோம், ஆனால் நம்ம கேட்குற விஷயங்களை பூராத்தையும் நம்ம அவருடைய அப்பாவோ அம்மாவோ வாங்கி கொடுக்குறாங்கல்ல, அப்போது ஏன் சூப்பர்ல. அப்போ அந்த மாதிரியான ஒரு இமேஜினபிளான ஒரு ஃபேண்டசி ஓரியன்டான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு அவர்களை பழக்கப்படுத்தி அவங்களுடைய ரியாலிட்டியை வந்து அவங்க பார்க்க விடாத அளவுக்கு அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு லக்ஸுரி லைஃப் ஸ்டைலையே அவங்கள பழக்கப்படுத்தி அவங்கள கிட்டத்தட்ட ஒரு சோம்பேறியாவோ, அவங்கள வந்து ஒரு சோசியல் ஆன்சைட்டி, வெளியில் போகிறதுக்கு எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு ஆளாவோ, தன்னோட என்ன கிடைக்குதோ அந்த விஷயத்தை வச்சே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாவோ, அந்த லக்ஸுரி லைஃப் ஸ்டைலுக்காக இந்த நாசிஸ்டினுடைய பேரண்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக அவங்க மாற்றிடுவாங்க. நாளைக்கு நீங்களே வெளியில் போகணும்னு நினச்சாலும் இந்த குழந்தைங்க வந்து அவங்கள விட்டு வரமாட்டாங்க. பேச மாட்டேன். ஸோ இப்படி லக்ஸுரி லைஃப் ஸ்டைலை இப்போ வந்து பழக்கப்படுத்துறதுனால ஃப்யூச்சரில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால், ஃப்யூச்சரில் தான் அவங்க வந்து வேறு இடங்களுக்கு போகும்போது இதே மாதிரியான ஒரு பேம்பரிங்கான இதே மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் அட்டென்ஷனை வந்து மற்றவர்கள்ட்ட வந்து அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஆனால் எல்லாரும் எனக்கு வேலை செய்யணும்னு அவங்க நினைப்பாங்க. எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் எனக்கு என் கைக்கு வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது இந்த சொசைட்டி தருமா? தராது. இங்கே வந்து நீங்கள் கான்ட்ரிபியூஷன், இந்த சொசைட்டியில் நீங்கள் தேவையான கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான இன்கமும் அதுக்கேற்ற மாதிரியான ஃபெசிலிட்டியும் தான் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த கான்ட்ரிபியூஷன் கொடுக்காத போது இந்த சொசைட்டிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, நம்ம வந்து எப்படியாவது வந்து இந்த சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட நாசிஸ்டினுடைய மாடலையே இவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. Which means மற்றவங்கள ப்ளேம் பண்ணி, மற்றவங்கள டாமினேட் பண்ணி, ஏன்னா எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் கொடுக்காம அதே நேரத்தில் மற்றவங்களை டாமினேட் பண்ணி அது மூலமாக வந்து தனக்கான விஷயங்களை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆல்மோஸ்ட் ஒரு Narcissist மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக மாறிடுவாங்க. இன்றைக்கே இவ்வளோ அவேர்னஸ் வந்துருச்சு. இன்றைக்கே Narcissist வாழ்கிறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டமாக ஆரம்பிச்சிருச்சு because of this all the awareness. ஃபியூச்சரில் ஒரு Narcissist வர்றாங்கன்னு சொன்னால், இல்லை Narcissist மாடலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சில்ட்ரன் வந்து இருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த மாதிரியான குரூப் ஆஃப் சில்ட்ரன் இருக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ என்ன ஆகும்? அவங்க எல்லாரும் ஒதுக்கப்படுவார்கள். உங்களுடைய குழந்தை தான் முதல்ல ஃபியூச்சரில் இந்த Narcissist மாடலால் வந்து ஒதுக்கப்படும். அந்த குழந்தை வந்து அந்த Narcissist செஞ்சிச்சுன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஃபியூச்சரில் வந்து ஈஸியாக ஒதுக்கிடுவாங்க. அவங்களுக்கு சரியாக ஒரு பார்ட்னர் அமைய மாட்டாங்க, அவங்கள யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சரியாக வேலை அமையாது, எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. நம்மளுடைய ஆல்ரெடி நம்மளுடைய இன்கம் இது வரைக்கும் என்னென்ன சோர்ஸ்லாம் நம்ம கஷ்டப்பட்டு இந்த Narcissist தெரியாமல் ஏதாவது நம்ம ஃபியூச்சரில் நம்ம சேர்த்து வச்சிருக்கோம்னா அதையும் அழிச்சிருவாங்க முதல்ல. இதில் இன்னொரு பெரிய விஷயங்கிறது, இந்த பார்ட்னர்கிட்ட நம்ம மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி ஃபியூச்சரில் இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட மாட்டிட்டு நம்ம முழிப்போம். இவங்களை விட்டு வெளியிலேயே போக முடியாது. அப்போ நம்மளுடைய உடம்புலேருந்து எல்லாமே தளர்ந்து போயிருக்கும், நமக்கு பெரிய இன்கமும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்போ எப்படியாவது நம்மளுடைய பையனையோ பொண்ணையோ டிபெண்ட் பண்ணி வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வச்சு செய்வாங்க. That's matter.
Alliance, attention seeking. Yep, இப்போயே அப்படி இருக்கே. இவங்களுடைய அலையன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அலையன்ஸ் பார்க்க போகும்போது அவங்களுக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க போகும்போது ஒரு கதை இருக்குல்ல, அவங்களுக்கு மேரேஜ் பண்ண போடக்கூடிய ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, அந்த ஸ்டோரியில் இவங்க என்ன பண்ணுவாங்க? The narcissist parent, they wanna draw their own stories in their matter. அதில் அவங்க எப்படி அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணலாமோ, அதில் வந்து எவ்வளோ டிலே பண்ணி கடைசியில் வந்து எப்படியாவது எனக்கு ஒரு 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 வரன் பிச்சை போடுங்க, என்ன I am begging for the alliance, I am begging for the perfect profile, நீங்களே பார்த்து எப்படியாவது எனக்கு வந்து முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமான விஷயத்துலையும் வந்து அவங்கள பெக் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய குழந்தையை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. சரி, அப்படியாவது சரி ஃபைன், ஏதோ நம்மளுடைய பேரண்ட்டுக்கிட்ட தானே அவங்க வந்து அப்படி வந்து நடந்துக்கிறாங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லையே, சரி அப்படியாவது வந்து அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்குமானா அவ்வளவு சீக்கிரம் உண்மையிலேயே நீங்கள் நல்லா யோசித்து கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். Narcissist பேரண்ட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் கூட நீங்கள் வேணால் அனலைஸ் பண்ணி பாருங்கள், Narcissist பேரண்ட்டாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து எளிதாக கல்யாணம் நடக்காது. அந்த கல்யாணத்தில் எப்படி நம்மளுடைய கல்யாணத்தில் எவ்வளோ ட்ரபிள் இருந்தது அதே மாதிரியான ட்ரபிள்ங்கிறது அதில் இருந்திருக்கும். ஆன் டைமில் கல்யாணம் நடக்காது, பலவிதமான குளறுபடிகள்ங்கிறது அந்த கல்யாணத்தில் இருக்கும். These are all the attention seeking mentality. You know, they are using the alliance as a tool. They will use it. That's a matter. What to do? புரிஞ்சது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் பார்த்தலாமா? Avoid and wait. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அவங்க அதிகமான லக்ஸுரி லைஃப்பை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுலேயே அவங்கள வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கையை விட்டும் கண்ட்ரோலை மீறியும் போய்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத எதையுமே செய்யறதில்ல, ஒரு துச்சமாக கூட அவங்க அவங்கள மதிக்கிறதில்ல. ஏன்னா ஒரு சுக்குங்க பிரோஜனம் இல்லை நீங்கிற மாதிரி ஒரு மாதிரியான ஒரு மூலையில் தான் நம்மளை வச்சிருக்க அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க. அப்படின்னா what we should do, we need to avoid our own children. முதல்ல நீங்கள் வந்து டிவோர்ஸ் அந்த மாதிரியான விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குழந்தைங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். That's more important thing இல்லையா? அவங்க எமோஷ்னலி பவுண்டாக இருக்காங்கல்ல அங்கே. So we need to repair on that matter இல்லையா? அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களும் அந்த குழந்தைகளை அவாய்ட் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக நீங்களும் சில அட்டென்ஷனை, ஒரு கிராஜுவலான அட்டென்ஷனை நீங்கள் சீக் பண்ணி தான் ஆகணும். ஒட்டு மொத்தமாக அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு ஆப்ஷன்ஸை வந்து ஒரு டெம்பரரி ஆப்ஷன்ஸாக அங்கே கொடுங்க. ஒட்டு மொத்தமாக இந்த குழந்தைங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒட்டு மொத்தமாக அவங்க மேலேயே தூக்கி போடுங்க. அந்த பேரண்ட் மேலேயே, Narcissist பேரண்ட் மேலேயே தூக்கி போடுங்க. அவங்க அப்பாவோ அம்மாவோ பார்த்துக்கிட்டோம். பார்த்துக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும்னா, ஐயோ அந்த ரெஸ்பான்சிபிள் ப்ராபப்ளி நார்சிஸ்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிளை பார்த்தா பெரிய பயம் இருக்கும் இல்லையா? இந்த ஒட்டுமொத்த ரெஸ்பான்சிபிள் நம்மக்கிட்ட வருது, இவங்களை வந்து இந்த சில்ட்ரனை வந்து டூலாக யூஸ் பண்ணி இவங்க எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தலான்னு பார்த்தா இவங்க என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, அதை கண்டுக்காமையே அதை பற்றி கவலையப்படாமல் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த குழந்தைங்க ஃபுல்லாக நம்மளே டிபெண்ட் பண்ணியாருமே, அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படியே வந்து டைவெர்ட் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு உடனே அவங்கள கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்க ஆரம்பிப்பாங்க. உங்களை கூப்பிட்டு நீ பொறுப்பை எடுத்துக்க மாட்டேங்கிற, அது பண்ண மாட்டேங்கிற, இது பண்ண மாட்டேங்கிற, இனிமேல் இதெல்லாம் நீ தான் பார்க்கணும் அப்படி இப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்காக அது அவங்க மேலே இது பண்ணுவாங்க.
இவ்வளோ நாள் ஒரு சூப்பர்ஃபிஷியலான அப்படியே ஃபேண்டசிலேயே வந்து அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய சில்ட்ரன் அந்த நார்சிஸ்டினுடைய ரியாலிட்டியை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அந்த ரியல் பிஹேவியர் ஆஃப் நார்சிஸ்ட்டை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவங்க எல்லாம் ஒரு லவ் பாம்பிங்காக தான் பண்ணுறாங்களே தவிர அவங்க மேலே எந்த விதமான கருணையும் எந்த விதமான அக்கறையும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த அந்த சில்ட்ரன் புரிஞ்சுக்கணுன்னா you just avoid and wait. போய் அடிபட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே போய் வந்து ஆல்ரெடி வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு பக்கம் போட்டு அந்த குழந்தைகளை இன்னும் சூப்பர்ஃபிஷியல் லைஃப் ஸ்டைலுக்கு வந்து என்கரேஜ் பண்ணிடாதீங்க. இன்னும் நிறைய அட்டென்ஷன் நம்ம சைடில் வந்து கொடுப்போம்னு போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து இது பண்ணிக்காதீங்க. You just avoid. அவங்க பண்ணட்டும் விடுங்க, அந்த பேரண்டிங் அவங்க பண்ணட்டும். அது மூலமாக Narcissist வந்து அந்த ரியாலிட்டியை வந்து இது பண்ணும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ரியாலிட்டி வந்து let them hit by that reality. No worry. பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மேலே சாய ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், அன்பு தான் வெல்லுமே என்னாலும், இல்லையா? உண்மையான அன்புக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுங்கிறது டைமண்ட் மாதிரி இல்லை. கவரிங் கடைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, 1 கிராம் கோல்டுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. They will come back later and they are realizing what is a value of diamond, what is a value of real gold. உண்மையான அன்புக்கான அந்த ஒரு ஏக்கங்கிறது அவங்களோட மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அன்புக்காக அவங்கள தேடி வருவாங்க. தேடி வரும்போது நீங்கள் போய் கொடுங்க, இல்லையா? நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம்ல, நம்ம சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டிருப்போம்ல, பசிச்சதுக்கப்புறம் குழந்தைங்க பசிச்சதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைங்க பால் ஊட்டணும்னு சொல்லிட்டு பசியால் முதல்ல அந்த குழந்தை அழுகணும் இல்லையா? அப்புறம் தானே பால் ஊட்டணும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம்ல. அதே மாதிரி தான் இந்த குழந்தைங்களுக்கு பசிக்கட்டும், அன்புங்கிற பசி வரட்டும், அப்புறம் அதுக்கு வாங்க. Okay, supporting system for them. Yep, இந்த நார்சிஸ்ட்டுக்கு தெரியாமல் அவங்களுக்கு தெரியாத சில பிளாக் ஸ்பேசஸ்லாம் இருக்கும் இல்லையா? அதாவது அவங்களுடைய ஸ்கூல் அந்த மாதிரியான விஷயங்களை ப்ராபப்ளி இவங்க ஒன்றும் பெருசாக பேரண்ட் மீட்டிங்லாம் அப்படிலாம் போயிருக்க மாட்டாங்க. ஸோ that நம்ம எப்படியாவது அவங்களுடைய அந்த செக்டாரில் எப்படியாவது என்ன நம்மளுடைய குழந்தையினுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எப்படியாவது நுழைஞ்சு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக என்கரேஜ் பண்ண வச்சு, ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு பொதுவாக சில்ட்ரனுக்கு பொதுவாக வந்து அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும் இல்லையா? அதை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது இன்டெரக்டாக என்கரேஜ் பண்ணுங்க. அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை எப்படியாவது குழந்தைங்களுக்கு கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. எப்படியாவது இவங்களை மீறி, இவங்க எப்படியாவது நம்மளை ஐசோலேட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, இந்த ஐசோலேஷனை மீறி நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னு சொன்னால், we need to step back, we need to what is that, we need to step forward. And நாம் வந்து நமக்கான அந்த சொந்த பந்தங்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சப்போர்ட் சிஸ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த குழந்தைகளுக்கும் அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணி தரணும். Which means அந்த குழந்தைங்களோட அந்த மீன்ஸ் அந்த ரிலேட்டிவோட குழந்தைங்களோட இவங்களை எப்படியாவது பேச வைக்கிறது, Narcissist இல்லாதப்போ அது மூலமாக ஃபைட் பேக் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவாய்ட் அண்ட் வெயிட்டுக்கு அப்புறம் வந்து நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. That is the second step you need to do it. Okay, அந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கும் போது குழந்தைங்களும் அதில் என்கரேஜ் ஆவாங்க. ஏன்னா நம்மளுடைய அன்பை அவங்க பார்த்துட்டாங்க, உண்மையான அன்பு எதுன்னு பார்த்துட்டாங்க. ஸோ அது அப்படியே குழந்தைங்களும் என்கரேஜ் ஆகும்போது ஓகே, ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சப்போர்ட் சிஸ்டம்ங்கிறத இது பண்ணுவாங்க. இந்த சப்போர்ட் சிஸ்டத்தை எக்காரணத்தை கொண்டு Narcissist வந்து உன்னுடைய அப்பாவோ அம்மாவோ சொல்கிறாங்கிறதுக்காக இதை நீ உடச்சிடக்கூடாது. You need to be very loyal for your friends அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கொண்டு வாங்க. It is very important thing. Okay, Social familiar, கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க சோசியலி ஐசோலேட் ஆக்க பார்க்குறாங்க இல்லையா Narcissist. அப்போ அடுத்த ஸ்டெப்பாக என்ன செய்யணும், அந்த மாதிரி வந்து சப்போர்ட் சிஸ்டம் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அவங்க சோசியல் ஃபெமிலியர் ஆக்குங்க. அடிக்கடி ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான விதங்க இடங்கள்ல கம்பல்சரியாக கூட்டிகிட்டு போவாங்க. என்ன ஆனாலும் சரி, நான் விடவே மாட்டேன். எந்த ஃபங்க்ஷனையும் நீங்கள் வந்து Narcissist கூட இருக்கீங்கிறதுக்காக அட்டன் பண்ணாமல் இருந்துடவே இருந்துடாதீங்க. கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க, எப்படியாவது அட்டன் பண்ணிருங்க. நீங்கள் அப்ராடில் இருந்தீங்கன்னா அவன் உங்களோட சொந்த பந்தங்கள் இருப்பாங்க இல்லையா, அதில் வீடியோ கால் மூலமாவது அந்த அந்த ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் பார்த்துருங்க. அதை உங்களுடைய குழந்தைகளை பார்க்க வச்சிருங்க. Very very important thing. Okay, எப்படியாவது நீங்கள் போய் பார்த்துருங்க. குறைந்தது நீங்கள் வந்து ஒரு அப்ராடில் இருந்தீங்கன்னா குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எப்படியாவது உங்களுடைய சொந்த பந்தங்களை நீங்கள் பார்க்க வந்துடுங்க. உங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு வாங்க, which is very important. Okay, சும்மா அப்படியே வந்து சப்மிசிவாக போய்கிட்டே இருக்காதிங்க. உங்களுடைய லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணுறது போல் உங்களுடைய குழந்தைங்களோட லைஃப் ஸ்பாயில் பண்ணுறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக மாறிடாதீங்க. That's very important thing. Fight back, fight back. The counselling would be the best way. நீங்கள் ப்ராபப்ளி அந்த நார்சிஸ்ட்லேருந்து கொஞ்சம் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ப்ராபப்ளி உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த சப்போர்ட் சிஸ்டத்தோடு சேர்த்து ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட்டும் தேவைப்படுதுன்னா this is our number, you can easily call us. நாங்கள் சைல்டு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு we are always ready. Okay, don't worry. அவங்க குழந்தைகளுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்களை, இன்னும் என்ன மாதிரியான ஒரு என்வாயர்மெண்ட்டை அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி தந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அந்த குழந்தைகளை எப்படி அவங்களுக்குள்ளே வந்து அந்த மாதிரியான அவங்க ஏற்படுத்துகிற அந்த ட்ராமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுத்தின அது மூலமாக வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கா, இல்லை ஆன்சைட்டி அவங்களுக்கு இருக்கா, இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணலாம், அந்த டிப்ரெஷன் எப்படி சரி பண்ணலாம், இல்லை ஹைப்பர் ஆக்டிவாக குழந்தைங்க இருக்காங்க அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணலாம், ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் we can discuss in the counseling. This is our number, you can easily call us. And probably அதாவது அடுத்தடுத்துக்கான CBT இந்த மாதிரியான விஷயங்களையும் we can encourage with your guidance. That's a matter. Okay, don't worry. So அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செய்வோம். So that is what. So thank you so much, your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.